இது வந்து வீக்ரோ முறையில் விடுறது. வீ வீக்ரோனா மீடியா, அதாவது தென்னை நார் பஞ்சு, பஞ்சில் வந்து கெமிக்கல் கலந்து வந்துடும் வச்சுங்களேன். நாற்று வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சத்தும் அதில் இருக்கும். மண்ணுக்கு பதிலாக நம்ம இதில் வளர்க்குறது.
சரி.
இதன் மூலமாக நாற்றும் நல்லா நம்ம அதேமாதிரி மேட்டுப்பாத்தி நாற்றாங்களே, இது நாற்று தரமாக இருக்கும்.
ம்.
அதனால் ஈல்டு நல்லா இருக்கும். மிஷின் வைஸ் பார்த்தீங்கன்னா மிஷின் தேய்மானமும் குறைவாக இருக்கிறதுனால இது கயிறா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா வருது.
ஓ.
குபேட்டா வந்து பார்த்தீங்கன்னா மூணு எழுபது கிட்ட வருதுங்க.
மிஷின் வர்றதுனால நம்மளுக்கு ஆட்கள்.
ஆமாம், இன்றைக்கி ஆள் எதுலேயும் விவசாயத்துக்கு எதுக்குமே கிடையாது இல்லையா, ஆள் பற்றாக்குறை இருக்குது.
சரி, சரி.
அந்த தேவையை வந்து இது இப்போ பூர்த்தி செய்யுதுன்னு வச்சுங்களேன்.
ஓ! ஓ! இப்ப ஒரு மணி நேரம்
அதேமாதிரி நாற்றாங்கல் ரெடி பண்ணுறது இப்போ நம்ம வயலே நாற்ப நாற்று இங்கேயே ரெடி பண்ணி எடுத்துன்னு வரதால விவசாயிக்கு வந்து அந்த நேரம் மிச்சப்படுது.
சிரமம் இல்ல.
அதேமாதிரி தரமான நாற்று கிடைக்குது. அதேமாதிரி அங்கே விடுறது மூலியமாக பார்த்தீங்கன்னா ஆடு மாடு தொல்லை, பன்னி தொல்லை, காய விட்டுறாங்க, நிறைய பிரச்சனை இருக்கும்.
ம்.
இப்போ இங்கே நாம் ரெடி பண்ணுறதால அவங்களுக்கு நாற்று தரமாக இருக்கும், நடவும் நல்லா இருக்கும், மகசூலும் நல்லா இருக்கும் வச்சுங்களேன். இப்போ இன்னொரு வயலில் இப்போ ட்ரே எடுத்து போய் சேர் நாற்று விடக்குள்ள அந்த வயலில் இருக்கிற அந்த அழுகல் நோய் வந்து இப்போ அந்த ட்ரே மூலியமாக இன்னொரு நாற்றாங்களை போய் விடக்குள்ள அதுலேயும் பரவும், ட்ரே மூலியத்துலேயும் பரவும்.
ம். பரவும். புரியுது.
இப்போ அந்த ஈரப்பதத்தோட இப்போ வயலில் சேர் நாற்று போட்டு நடுறாங்க இல்லையா, அது இருக்கு இல்லைங்களா, நட்டுட்டு இன்னொரு வயலுக்கு அப்படியே எடுத்து போட்டு நடுவாங்க.
ஆமா, ஆமா. Okay, okay.
அதில் இருக்கிற நோய் வந்து இந்த நாற்றுக்கும் வந்துடும்.
வந்துரும்.
அந்த மாதிரி நோய் பரவலும் அதில் அதிகமாக இருக்கும்.
ஓ. ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ ம ஒரு நேரம் ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ ந நட முடியும்
ஒரு மணி நேரம், அதான் ஒரு ஒன்றே கால் மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் ஆகும் ஒரு ஏக்கராவுக்கு.
ஏக்கருக்கு?
ஏக்கருக்கு
இதே இது ஆட்கள் வச்சு செஞ்சா
அது கூடுதலாக ஆள் யார் வராங்க?
வர்றதில்ல.
ஆமாம், ஒரு ஏக்கரா அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பேர் நடுவாங்க.
அதனால.
ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் ஒரு ஏக்கராவுக்கு.
ம். இது
இன்றைக்கி அந்த பதினஞ்சு ஆள் செய்கிற வேலையை ஒரு மணி நேரத்தில் செஞ்சு போகுது.
செஞ்சது.
ஆமாம்.
ஓகே.